உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக என்னுடைய சேனலுக்கு வந்து போகின்ற அத்தனை உறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அது மட்டுமில்லாமல் தொடர்ச்சியாக ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற அத்தனை சொந்தங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மட்டுமல்லாமல் புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதே மாதிரி பெல் பட்டனை தட்டிக்கிட்டு ஓல் அப்படின்றதை கொடுத்துட்டு வந்தீங்கன்னு சொன்னால் தான் என்னுடைய பகிர்வுகள் உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, பாராளுமன்றத்தினுடைய அமர்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக பல்வேறுபட்ட விவாதங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த விவாதங்களின் அடிப்படையில் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி பல்வேறுபட்ட மோதல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்களுடைய ஆளுங்கட்சியினுடைய வரவு செலவு திட்டத்தில் வரவு செலவு திட்டத்தில் உள்ள பல்வேறுபட்ட பிரச்சனைகள் காரணமாக அவற்றை ஏற்றுக்கொள்ளாத எதிர்க்கட்சியினர் வாதாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தொடர்ச்சியாக இந்த பாராளுமன்ற அமர்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதில் வந்து அடுத்த கட்டமாக மாகாண சபை தேர்தலுக்கான அறிவிப்புகள் எல்லாமே வந்திருந்தாலும் கூட அநேகமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திலேயே வந்து இந்த விவாதங்களில் வந்து ஈடுபட்டு கொண்டிருப்பதை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இன்று காலையில் வந்து இடம்பெற்ற ஒரு விவாதம், அதாவது வந்து எங்களுடைய மட்டக்களப்பு சாணக்கியன், அதாவது மட்டக்களப்பு தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் திரு சாணக்கியன் அவர்கள் வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து அங்கே மட்டக்களப்பில் இருக்கின்ற வாள்வெட்டுகள் சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் அதுக்கு பொறுப்பாக இருக்கின்ற அமைச்சுக்களிடம் வந்து தெரிவிக்க முற்படுகின்ற பொழுது பாராளுமன்றத்தினுடைய பிரதி சபாநாயகராக இருக்கிற சமிந்த விஜயரத்ன அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னு சொன்னால், இல்லை நீங்கள் வந்து இப்போ வந்து இது சம்பந்தமாக கதைக்க முடியாது, உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் வந்து அனுமதி இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இங்கே இடம்பெற்றிருந்தது. அதுக்கப்புறமாக திரு சாணக்கியன் அவர்கள் வந்து என்ன செஞ்சாருன்னு சொன்னால், தொண்ணூற்றி ரெண்டு தசம் ரெண்டு பாராளுமன்ற சட்டத்தின்படி தான் வந்து பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து இது சம்பந்தமாக ஒரு நிமிடம் கதைப்பதற்கு தனக்கு சந்தர்ப்பம் இருக்கிறது அப்படின்னு சொல்கின்ற பொழுது அதனை மறுத்து வேறொரு அமைச்சர் ஒருவருக்கோ பாராளுமன்ற உறுப்பினருக்கு வந்து திரு சமிந்த விஜயரத்னா அவர்கள் வந்து பேசுவதற்கான சந்தர்ப்பம் கொடுக்கின்ற பொழுது இங்கே மறுதளித்த எதிர்க்கட்சியில் இருக்கின்ற எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனாவாக இருக்கலாம், அல்லது வந்து எங்களுடைய எம்பி சாணக்கியனாக இருக்கலாம், இருவருமே சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து மா மாறி மாறி இந்த தொண்ணூற்றி ரெண்டு தசம் ரெண்டு அதாவது பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து பேசுகின்ற பிரச்சனை சம்பந்தமாக தங்களுடைய தமிழ் மக்களாகிய நாங்கள் இங்கே கதைக்க வருகின்ற பொழுது எங்களுடைய ஒலி வாங்கியை தடை செய்வது, அதாவது மைக்கை வந்து நிப்பாட்டி விடுவதில் இருந்து தங்களை கதைக்க விடாமல் இங்கே தடுப்பது உட்பட பல்வேறுபட்ட பிரச்சனைகள் வந்து பாராளுமன்றத்தில் இடம்பெறுவதாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna வந்து சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமாக திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் வந்து டாக்டர் archuna சொல்வதையோ அல்லது திரு சாணக்கியன் அவர்கள் சொல்வதையோ வந்து சபாநாயகர் அவர்கள் கேட்கின்ற நிலைமையில வந்து அவர் இல்லை. மீண்டும் அவர் சொல்றது வந்து அப்படி நீங்க பேசுவதாக இருந்தால் இருபத்தி ஏழு தசம் ரெண்டு பிரிவின்படி பாராளுமன்ற சட்டத்தின்படி உங்களுடைய முக்கியமான பிரச்சனைகளை கதைக்கிறதுக்காக நீங்க வந்து பாராளுமன்றத்தினுடைய ஒத்திவைக்கப்பட்ட பிரேரணையான நேரத்தில் வந்து அது சம்பந்தமாக கதைக்கலாம், இது சம்பந்தமாக நீங்கள் கதைப்பதற்கு அதுக்காக நீங்கள் வந்து முற்கூட்டியே வந்து பாராளுமன்றத்தில் இந்த அனுமதி எடுத்து கதைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்ட பொழுது இங்கே வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களும் சரி, அதே மாதிரி எதிர்கட்சியுடைய தலைவராக இருக்கிற சஜித் அவர்களும் சரி என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், நீங்கள் உங்களுடைய ஆளுங்கட்சியில் இருக்கின்ற சிங்கள அமைச்சர்களாக இருக்கலாம், சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், அவர்கள் வந்து பேசுவதற்கு நீங்கள் வந்து நிச்சயமாக ஒரு நிமிடம் இல்லை பல நிமிடங்கள் நீங்கள் வந்து நேர காலம் தாம கொடுக்குறீங்க. ஆனால் எங்களுடைய எதிர்கட்சியில் இருக்கின்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைக்கின்ற பொழுது அவர்களுக்கான நேரத்தை துண்டிக்கிறீர்கள், அவருக்கான நேரத்தை வந்து நீங்கள் கொடுப்பதில்லை அப்படின்ற வகையில் சஜித் அவர்களும் வந்து அங்கே கதைச்சதை வந்து நாங்கள் வந்து காணக்கூடியதாக இருந்தது. இந்த வகையில் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆளுங்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்ற அல்லது ஆளுங்கட்சியினுடைய அரசாங்கம் வந்து திரு டாக்டர் archuna சொல்வதையோ அல்லது வந்து சஜித் அவர் மன்னிக்கவும் சாணக்கியன் அவர்கள் சொல்வதையோ வந்து கேட்கறதுக்கு தயாராக இல்லை. அப்படி நீங்கள் இது தொடர்கின்ற பட்சத்தில் உங்களை பிடித்து நாங்கள் வெளியே விடுவோம் அப்படின்ற வகையில் சபாநாயகர் அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் தெரிவித்ததையும் வந்து காணக்கூடியதாக இருந்தது. இதில் வந்து தொடர்ச்சியாக வந்து அதுக்கப்புறமாக சாணக்கியனிடம் வந்து பேசுவதற்கு நேரம் கொடுக்கப்பட்டது. நேரம் கொடுக்கின்ற பொழுது சாணக்கியன் சொன்ன விஷயம் வந்து, இல்லை, நாங்கள் அங்கே நடக்கின்ற வாழ்வெட்டு வாழ்வெட்டு அதுகள் சம்பந்தமாகத்தான் நாங்கள் கதைக்க வருகிறோம், இதுக்கு பொறுப்பான அமைச்சரிடம் இதை தெரிவிக்க வேண்டிய கடமை இருக்கிறது, இதுக்கான உடனடியாக தீர்க்க வேண்டிய நடவடிக்கை இருக்குது, அதற்காகத்தான் நான் வந்து பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து ஒரு நிமிஷம் வந்து கதைக்க வருகின்ற பொழுது எங்களுக்கான சந்தர்ப்பத்தை நீங்கள் வழங்குகிறீர்கள் இல்லை அப்படின்ற விஷயத்தை வந்து திரு சாணக்கியன் அவர்கள் சொன்னார். அதுக்கப்புறமா டாக்டர் archuna அவர்களிடம் வந்து பேச விடுவ விட்ட பொழுது திருவண்ணாமலையில் இருக்கின்ற ஒரு வைத்தியசாலையினுடைய பிரச்சனைகள் சமூக வலைத்தளங்களில் வந்து பரப்பப்பட்டு வருகிறது. அதாவது வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு குழந்தையை வைத்திய ஒருவர் தாக்கிவிட்டு அதுக்கப்புறமா ஆறு நாட்களாக விடுபடுத்திக் கொண்டு வைத்தியசாலைக்கு வராமல் இருப்பதாகவும் அது சம்பந்தமாகவும் அங்கே இருக்கின்ற பயனாளர்கள் வந்து அதாவது வந்து மருத்துவ உதவிக்காக வந்து நிற்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக கஷ்டப்படுவதாகவும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna வந்து பாராளுமன்றத்தில் சொல்லியிருந்தார். இதுக்கப்புறமாக பாராளுமன்றத்திலிருந்து அதுக்கப்புறமாக பாராளுமன்ற கூட்டத்தொடர்கள் நடைபெற்றுக் கொண்டது. அதுக்கப்புறம் டாக்டர் archuna அவர்கள் வந்து இது சம்பந்தமாக தன்னுடைய கருத்தை தெரிவிக்கின்ற பொழுது, நாங்கள் தமிழர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே பேச வருகின்ற பொழுது எங்களுடைய ஒளிவாங்கியை துண்டிப்பது மட்டுமில்லாமல் இங்கே எங்களுக்காக உரிமை உரிமை குரல் கொடுப்பதற்கு எங்களுடைய குரல் குரல்கள் வந்து நசுக்கப்படுவதாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னார். அதே மாதிரி நான் ஏற்கனவே பல இடங்களில் சொன்னது, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் தனியொரு மனிதனாக நின்று போராடுகின்ற பொழுது பக்கத்தில் இருக்கின்ற கயேந்திரகுமாரோ, பக்கத்தில் இருக்கின்ற அடைக்கலநாதனோ, பக்கத்தில் இருக்கின்ற ஸ்ரீதரன் ஐயாவோ யாருமே வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்காக குரல் கொடுப்பதில்லை. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினருடைய குரல் வலை நசிக்கின்ற பொழுது அது சாணக்கியனா இருக்கலாம், அல்லது வந்து வேற யாராவது எங்களுடைய கயேந்திரகுமாரா இருக்கலாம், ஸ்ரீதரன் ஐயாவா இருக்கலாம், அல்லது வந்து தொண்டமான ஐயாவுடைய மகனாக இருக்கலாம், யார் ஜீவன் தொண்டமானாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவர்களுடைய குரல் வலை தமிழ் மக்களுக்கான குரல் வலை நசிக்கின்ற பொழுது தான் அதுக்கான குரலை கொடுப்பேன். ஏனென்று சொன்னால் தனக்கு வந்து தமிழன் என்கின்ற பண்பு இருக்கிறது, தான் அதனை வந்து நிச்சயமாக கடைபிடிப்பேன். அந்த வகையில் அவர்களுக்கு எந்த ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினருடைய உரிமையும் வந்து நசுக்கப்படுகின்ற போது நிச்சயமாக நான் அதுக்காக குரல் கொடுப்பேன், அவர்களுடைய பக்கம் நின்று வாதிடுவேன் அப்படின்ற விஷயத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் இந்த இடத்துல வந்து தன்னுடைய ச வலியொலியில வந்து தெரிவிச்சிருந்தார். ஆனால் டாக்டர் archuna வந்து தனி மனிதனாக அங்கே போராடுகின்ற பொழுது இங்கே சாணக்கியனோ அல்லது ஸ்ரீதரன் ஐயாவோ அல்லது வந்து கஜேந்திரகுமாரனோ யாருமே வந்து கதைக்கவில்லை அப்படின்றது உண்மையில கவலைக்குரிய விஷயம். இது வந்து பார்க்கின்ற பொழுது இன்று நிறைய ஊடகங்கள்ல வந்து டாக்டர் அர்ச்சுனாவும் சாணக்கியனும் அவர்களும் வந்து பாராளுமன்றத்தில் வந்து பேசுகின்ற பொழுது விஷயங்களை எடுத்து பகிர்கின்றார்கள். ஆனால் டாக்டர் archuna அங்கே தன்னந்தனியாக போராடுகின்ற பொழுது அங்கே குரல் கொடுப்பதற்கு எந்த ஒரு ஊடகங்கள் கூட டாக்டர் அர்ச்சுனாவின் பக்கம் நிற்கவில்லை அப்படின்றது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருந்தது. இதுல வந்து இன்னும் ஒரு விஷயம் வந்து என்னன்னு சொன்னால், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் பாராளுமன்றத்தில் கேட்ட விஷயம், நாங்கள் வந்து தமிழ்ல கதைக்கவில்லை, ஆங்கில மொழியில கதைக்கல, உங்களுக்கு புரிகின்ற புரிகின்ற சிங்கள மொழிகளில் தானே கதைக்கிறோம், நான் உங்களுக்கு புரிகின்ற வகையில் தானே கதைக்கிறோம், நாங்கள் எங்களுடைய தமிழ் மொழியில கதைச்சால் தான் நீங்கள் சரி மைக் அதாவது ஒலிவாங்கியை கூட ஆஃப் பண்ணலாம். ஆனால் நீங்கள் ஒரு பிரச்சனையை வந்து நான் உங்களோட மொழியில வந்து உங்களுக்கு விளங்கப்படுத்துகின்ற பொழுது கூட நீங்கள் அதை வந்து ஒலிவாங்கியை நிறுத்தி விடுகிறீர்கள். இது வந்து எவ்வாறான ஒரு செயல், எங்களை பேச விடாமல் தடுக்கின்ற ஒரு செயல் அப்படின்றதையும் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் பாராளுமன்றத்தில் முழங்கியதை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. நிச்சயமாக இந்த வேளைகளில் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரை அவர் தமிழ் மக்களினுடைய குரல் எங்கேயாவது நசுக்கப்படுகின்ற பொழுது தன்னால் முடிஞ்சவரை குரல் கொடுக்கிறார். அது மட்டும் இல்லாமல் எவ்வளவுக்கு எவ்வளவு மக்களுடைய பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் கதைக்க முடியுமோ நேராக கதைக்கிறார். இதுவரைக்கும் பாராளுமன்றம் என்றால் என்ன, அரசியல் என்றால் என்ன, பாராளுமன்றத்தின் வரவு செலவு திட்டங்கள்ல எப்படியான விஷயங்கள் பேசப்படுகிறது, பாராளுமன்றத்தில் உள்ளே என்ன நடக்கிறது, வெளியே என்ன நடக்கிறது, இப்படியான விஷயங்களை தமிழ் மக்களுடைய எங்களுடைய வடபகுதி மக்களாக இருக்கலாம் அல்லது புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற மக்களாக இருக்கலாம், அநேகமான மக்களிடம் கொண்டு போய் சேர்த்த பெருமை யாரை சேரும் என்று சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவை தான் சேரும். என்றால் அவ்வளவுக்கு அவ்வளவு பாராளுமன்றத்தினுடைய விஷயங்கள், இந்த அரசியல் சம்பந்தமான விஷயங்கள், உள்ளுக்கு இருக்கின்ற கள்ள வேலைகள், கள்ள திட்டங்கள், இவைகள் சம்பந்தமாக எல்லாவற்றையுமே வந்து மக்களிடம் வந்து தெளிவாக எடுத்து சொல்கின்ற ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்றது வந்து டாக்டர் அர்ச்சுனாவை சாரும். இதுவரை காலமும் பாராளுமன்றத்தில் எவ்விதமான எவ்வளவோ விஷயங்கள் நடந்திருந்தது. ஆனால் இது சம்பந்தமாக எதுவுமே வந்து வெளியில தெரியவில்லை. இந்த வேளையில இந்த பாராளுமன்ற இந்த விஷயங்கள் நடக்கின்ற பொழுது விமல் ரத்ன நாயக்கா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து பாராளுமன்ற முதல்வர் அப்படின்றது அவரை தான் சொல்வதாம். அவர் வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார், நீங்கள் இது சம்பந்தமான விஷயங்களை வந்து நீங்கள் ஒவ்வொருவருமே இங்கே இருக்கின்ற நூற்றி ஐம்பத்தி நாலு நூற்றி ஐம்பத்தி நாலு நூற்றி ஐம்பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிமிடங்கள் கேட்கின்ற பொழுது இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரை நடத்த முடியாது. அதனால வந்து இருபத்தி தொண்ணூற்றி ஏழு தசம் ரெண்டுல வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்கு பிரச்சனைகள் சம்பந்தமாக இருக்கின்ற பட்சத்தை நீங்கள் பேசலாம், இல்லைன்னு சொன்னால் இருபத்தேழு தசம் ரெண்டு சட்டப்பிரிவின்படி நீங்கள் வந்து முறைப்படி பாராளுமன்றத்துக்கு தெரிவித்து அதுக்கப்புறமா நீங்கள் பேசலாம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது இதனை வந்து டாக்டர் archuna ஒரு விஷயத்தை சொன்னால், உடனடியாக நடக்கின்ற பிரச்சனை உடனடியாக பேச முடியுமே தவிர நீங்கள் இந்த சட்டத்தின் ஊடாக நாங்கள் அங்கே போய் அதை கொடுத்து அதுக்கப்புறமா நீங்களுக்கெல்லாம் அந்த ஓகே பண்ணி வந்து அதுக்கப்புறமா நாங்கள் பார பாராளுமன்றத்தில் இதனை கதைக்கின்ற பொழுது இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து முடிந்துவிடும் அப்படின்றதை வந்து டாக்டர் archuna அவர்கள் வந்து தெளிவாக சொல்லியிருந்தார். ஆனால் பாராளுமன்றத்தை பொறுத்தவரையில் அங்கே வந்து எங்கே எப்பவுமே வந்து தமிழர்களை நசுக்குன்ற தன்மை வந்து காணப்படுறது. இதில் வந்து நாங்கள் சமமாக பார்க்கணும், எல்லாமே தமிழர்களுக்காக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வெளியில பூசி மொழி கொண்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனநாயக ஜனநாயக ரீதியாக தமிழர்களை வந்து அடக்குகின்ற திறமை தான் தன்மை தான் வந்து காணப்படுறது. வெளியில வந்து பார்த்தீங்கன்னா இராணுவம் போலீசாரை கொண்டு அடக்கிறார்கள். பாராளுமன்றத்தில் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை ஏனைய சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்கள் நசுக்குகிறார்கள். இப்படியே வந்து தமிழ் மக்களினுடைய குரல் வளை நசுக்கப்படுகிறது அப்படின்றதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னு சொன்னால் அவ்வளவுக்கு அவ்வளவு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவ்வளவு பெரிய தொனியில கதைச்சுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளவு பிரச்சனைகளை கொண்டு போய் பாராளுமன்றத்தை சேர்த்தாலும் அதனை கேட்கறதுக்கு அங்கே இருக்கிற அமைச்சர்களும் தயாராக இல்லை. அங்கே அங்கே அந்த ஆளுங்கட்சி இருக்கிற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் கூட அதுக்கு தயாராக இல்லை. எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna சொல்வது போல பொம்மைகளாகவே அங்கே இருந்து கொண்டு அவர்கள் என்ன சொல்கிறாரோ அதை செய்கிற வகையில் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்ற பொழுது நிச்சயமாக இதை வந்து எப்படி சொல்வதுன்னு தெரியல. அவர்களாவது கொஞ்சம் எங்களுடைய த தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தானே கதைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இவர்களோடு சேர்ந்து குரல் கொடுப்பவர்களாக இருந்தால் அதாவது கொஞ்சம் ச வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்குது. சரி, எங்களை சப்போர்ட் பண்ணுறார்கள், நாங்கள் எல்லாருமே தமிழ் ப தமிழ் மக்களுக்காக தான் குரல் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அங்கே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்கிறார்கள் அப்படின்னு தெரியவில்லை. இங்கே டாக்டர் archuna ஒருவர் வந்து கதைக்கிறார் தன்னுடைய மக்களுடைய பிரச்சனைகளை வெளியில கொண்டு வருவதற்காக. இங்கே அதனால் அருகில் இருக்கின்ற கஜேந்திரகுமாரோ அல்லது வந்து மற்ற ஸ்ரீதரன் ஐயாவை பொறுத்தவரை அவர்களுக்கு தமிழ் மக்களுடைய பிரச்சனையே என்ன நடக்குது அப்படின்றதே வெளியில வெளியில நடக்கிற பிரச்சனைகள் தெரியாது. அவர்களை பொறுத்தவரை ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளேயே வந்து அவர்கள் பாராளுமன்றத்தில் சென்று அதை மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதில் வந்து பார்க்கலாம், இனி வருகின்ற காலங்கள் ஆட்சிகள் மாறுதா, தமிழ் மக்களுடைய வாழ்க்கை மாறுகிறதா, அல்லது இந்த தமிழரசு கட்சிகள் வந்து இருக்கின்ற அவர்களுடைய உள் பூசல் காரணமாக எல்லாம் பிரிந்து கடைசியில் வந்து சின்ன பின்னமாகி புதிய இளைஞர் படையணி வந்து மீண்டும் ஆட்சி அமைக்கிறதா அப்படின்றது எல்லாமே வந்து நாங்கள் பொறுமையாக தான் பார்க்க வேண்டும். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.